நம்ம சாந்தா சில்க்ஸ்ல ஸ்டார்டிங் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. பர்ச்சேசிங் அமௌண்ட் பொறுத்து கிஃப்ட்ஸும் இருக்கு. பார்க்க ஷாப் லக்ஸூரியஸா இருக்கலாம், பட் நிறைய கலெக்ஷன்ஸ் பட்ஜெட்லயும் இருக்கு. வாங்க விசிட் பண்ணி பாருங்க.
அதிபர் ட்ரம்பின் அதிரடி முடிவுகளால் இந்தியா அமெரிக்கா உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கும் இந்நேரத்தில் இந்தியாவிற்கும் இங்கிலாந்திற்கும் உறவு எப்படி இருக்கிறது என்பதை இங்கிலாந்தின் ஏம்ஸ்பரி மேயர் மோனிகாவிடமும், இந்தியா ஆஸ்திரேலியா உறவு எப்படி இருக்கிறது என்பதை ஆஸ்திரேலியாவில் உள்ள வழக்கறிஞர் திருவேங்கடம் இடமும் எமது சிறப்பு செய்தியாளர் சலீம் அமெரிக்காவில் கேட்டறிந்தார். அந்த கலந்துரையாடலை தற்போது பார்ப்போம்.
டாக்டர் மோனிகா அவர்கள் இங்கிலாந்து நாட்டுல லண்டனுக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய ஏம்ஸ்பரி அப்படிங்கிற ஊருக்கு மேயராக இருக்காங்க. ஒரு தமிழ் பெண். இங்கிலாந்து அரசியல்வாதியோட டே டு டே அஃபேர்ஸ்ல அவங்க டீல் பண்றாங்க. அவங்க இப்ப அமெரிக்கா வந்திருக்காங்க. அவங்க கிட்ட கேட்கலாம். டாக்டர் மோனிகா, இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்குமான உறவு எப்படி இருக்கிறது? அமெரிக்காவில் குடியேற இப்ப தமிழர்கள் கொஞ்சம் தயங்குறாங்க, என்னடா இவ்வளவு பிரச்சனை போகுது அப்படின்னு சொல்லி. இங்கிலாந்து எப்படி?
England is a fantastic country. ரொம்ப அருமையான ஊர் இங்கிலாந்து. இங்கிலாண்டோட பாலிசி வந்து காட், கிங் அண்ட் கண்ட்ரி. என்ன சொல்றாங்கன்னா, I belong to the Conservative Party. Conservative பார்ட்டியில் எங்க வேல்யூஸ் வந்து you have to work hard, acquire a solid educational background and serve the community. Uh, if you have that talent, if you have that skills and abilities to achieve and be successful, up England வந்து உங்களை அருமையா வந்து விருந்தோம்பல் கொடுப்பாங்க.
ஓகே, இங்கிலாந்தை பொறுத்தவரை படிப்பதற்கும் வேலை வாய்ப்பிற்கும் இந்தியாவோட இங்கிலாந்திற்கு நல்ல உறவு இருக்கிறதா? தமிழக மாணவர்கள் அங்கே வரலாமா?
Uh, நிறைய யூனிவர்சிட்டிஸ்க்கும் இந்தியாவுக்கும் they have their M O Us and ties. So அதே மாதிரி எஜுகேஷன்ல top quality institutions and universities in England have opened their arms for this legal uh, process for children from India to come and study. நல்ல உறவு இருக்கு. ஸோ நிறைய மாணவர்கள் சென்னையில இருந்து லண்டனுக்கு, இங்கிலாந்துக்கு வந்து படிக்கிறாங்க. யூனிவர்சிட்டிஸ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. So they welcome welcome with open arms for education.
அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசி அருகே நின்று கொண்டிருக்கிறோம். என்னோட மிக முக்கியமான நபர் அவர் திரு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சலீம்.
ஆஸ்திரேலியால இருந்து நீங்க வந்திருக்கீங்க, நான் இந்தியால இருந்து வந்திருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் அமெரிக்காவில் இணைந்திருக்கிறோம். அமெரிக்கா இந்தியா உறவு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஒரு சில சவால்களை நம்ம இந்தியர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். டேரிஃபா இருக்கட்டும், ஹெச் ஒன் பியா இருக்கட்டும், இங்க வந்து செட்டில் ஆகணுமா இல்லை நம்ம ஊர்லயே இருக்கணுமாங்கிற ஒரு யோசனையெல்லாம் அவங்க தற்பொழுது இருக்காங்க. அமெரிக்காவோடு நமக்கு இப்ப கொஞ்சம் உரசல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆஸ்திரேலியா எப்படி? நீங்க வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஆஸ்திரேலியால ஆஸ்திரேலியா சிட்டிசன் நீங்க. தமிழ்நாட்டுல உங்க தாய் தந்தை மதுரையில இருந்து அங்க போயிருக்காங்க, நீங்க சென்னையில இருந்தீங்க, இப்போ ஆஸ்திரேலியா சிட்டிசன் ஆயிட்டீங்க. ஆஸ்திரேலியாவுக்கு சட்டப்பூர்வமா யாரு குடிபெயர விரும்புகிறார்களோ அவங்களுக்கு நீங்க உதவி பண்ண ஒரு லா ஃபர்மும் வச்சிருக்கீங்க. சட்டத்திட்டங்களை நன்கு அறிந்தவர். ஆஸ்திரேலியா தமிழர்களை வரவேற்கிறதா இல்லையா?
சலீம், எனக்கு ஒரு நல்ல ஒரு கேள்வியை கொடுத்துருக்கீங்க. வாஷிங்டன் அமெரிக்காவோட மண்ணில் நின்று நம்ம பேசுகிறோம். இப்போ பேசும்போது இது முக்கியமாக நம்ம கவனித்து பார்த்தோம்னா அமெரிக்காவுடன் உள்ள உறவு பல நாடுகளில் வந்து உரசல்கள் உண்டு. அதில் ஆஸ்திரேலியாவும் ஒன்று. ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவுகள் எந்த மாதிரி இருக்குன்னா, முன்னாடிய பா முன்னாள் அரசாங்கத்தை பார்க்கும்போது இப்போ வந்து நல்ல உறவு இருக்குன்னு தான் நான் சொல்றேன்.
ஓகே.
நீங்க மாணவர்கள் இல்லை மைக்ரன்ஸ் நம்ம நாட்டை நம்ம மண்ணிலிருந்து போய் வெளிநாடுகள்ல இருக்கலாம் அப்படின்னு சொன்னா ஆஸ்திரேலியா ஒரு உகந்த நாடு.
அப்போ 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 நம்ம தமிழர்களுக்கு குட் நியூஸ் ஆஸ்திரேலியால இருந்து.
நிச்சயமா அது குட் நியூஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா ஆஸ்திரேலியாவும் இந்திய இந்திய அரசாங்கமும் நிறைய பேக்ட் அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. அதுல வந்து இந்தியர்கள் வந்து பயன்பெறக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இமிகிரேஷன் பாலிசிஸ் வந்து எல்லா நாட்டிலையும் அந்த நாட்டோட நேஷனல் இன்ட்ரெஸ்டுக்கு ஏற்ற மாதிரி சில மாறுதல்கள் வரதான் செய்யும்.
ஓகே
அப்படி வரும்போது ஆஸ்திரேலியா வந்து ஒரு சாஃப்ட் அப்ரோச் எடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் இப்ப இருக்கு.
சார், இப்போ இந்தியாவிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய நம் மாணவர்கள், மா மாணவர்கள் அந்த படிப்பு வேலை செய்யறவங்க இந்தியா திரும்ப வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதா, அல்லது ஆஸ்திரேலியா மண் அவங்க ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகி அவங்க வந்து நிரந்தரமா வீடு வாங்கி மகிழ்ச்சியாக இருக்கலாமா, அதையே தங்களுடைய தாய் மண் போல அவர்கள் ஆக்கிக் கொள்ள முடியும்?
நீங்க ஆஸ்திரேலியாவோட மைக்ரேஷன் ஹிஸ்டரியை போய் இமிகிரேஷன் ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா இப்படி வந்தவர்கள் தான் அதிகம்.
ஓகே.
மாணவர்களை வந்து அவர்கள் வந்து வேலை வாய்ப்புகளை தேடி Permanent residency வாங்குனாங்க.
Okay. Okay.
வெளியே இப்ப எங்களை மாதிரி ஆட்கள், நான் இருபத்தி ரெண்டு வருஷமா அங்க இருக்கேன்.
Okay.
சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் நான் வந்து சிங்கப்பூர்ல இந்த மாதிரி வசதிகள் இல்லை, PR கிடைக்கிறது கஷ்டமா இருக்குன்னா நான் ஆஸ்திரேலியாவுக்கு போனேன்.
Okay. Okay.
இன்னைக்கு அங்க போனதுக்கு அப்புறம் எல்லா வகையான செயல்பாடுகள்லயும் நம்மளால செயல்பட்டு இருக்க முடியுது.
Okay.
சந்தோஷமா வாழக்கூடிய உலகத்தில் இருக்கிற ஒரு நாடுல ஆஸ்திரேலியாவும் ஒன்று. அந்த மாணவர்களுக்கு வந்து இமிகிரேஷன் பாலிசிஸ் கொஞ்சம் மாறுதல்கள் வந்துட்டு தான் இருக்கும்.
Okay. Okay.
அதுக்கேற்ற மாதிரி அவர்களை தயார் செய்துக்கிறதுக்கு கால அவகாசம் கொடுக்கிறோம்.
So India India இந்தியர்கள் ஆஸ்திரேலியாவில் வேலை வாய்ப்பு அப்புறம் வந்து குடியமர்வது அந்த மாதிரி வரும் பொழுது ஆஸ்திரேலியா ஒரு ஃப்ரெண்ட்லி கண்ட்ரின்னு சொல்ல முடியுமா?
நிச்சயமா சொல்ல முடியும். அரசாங்கமும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க. எல்லா நாடுகள்லயும் நடக்கிற மாதிரி anti immigration protest, anti immigration policies வந்து வந்துட்டு தான் இருக்கு. அதை வந்து அரசாங்கம் எந்த அளவுக்கு கொண்டு போறாங்க அப்படிங்கறத பார்க்கணும்.
ஓகே.
ஆஸ்திரேலிய அரசாங்கம் வந்து இப்ப எந்த மாதிரி ப்ரொடெஸ்ட் நடந்தாலும் அவர்கள் நம்பர்ஸை, இமிகிரேஷன் நம்பர்ஸை குறைக்கவே இல்லை இந்த வருஷம்.
ஓகே. ஓகே.
அடுத்த வருஷத்துக்கு அவங்க குறைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அப்படி குறைக்காதப்ப வந்து இந்த மாதிரி சட்டங்கள் வரதான் செய்யும். ஏன் அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து அங்க வந்து உழைச்சி சம்பாதிச்சு உங்களோட வாழ்க்கை முறையை வந்து மேம்படுத்தும் போது இந்த விஷயங்கள் நடக்கதான் செய்யும். அதை வந்து மக்கள், அரசாங்கம் எந்த அளவுக்கு அதை எடுத்துட்டு போறாங்கன்றது தான். ஆனா ஆஸ்திரேலிய அரசாங்கம் ரொம்ப ஃபேவராக தான் இருக்காங்க இமிகிரேஷன் பாலிசிஸ்.
ஆஸ்திரேலியா வந்து வேலை செய்யணும், செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஆசை நம்மள நிறைய பேருக்கு இருக்கலாம். அப்படிப்பட்ட தமிழக மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் thanthitv வாயிலாக. உங்களுடைய தகவல்களுக்கு மிக்க நன்றி.
Sir.
Salim, வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir, thank you sir. அமெரிக்க மண்ணிலிருந்து அஹ், தந்தி செய்திகளுக்காக சலீம்.
நம்ம சாந்தா சில்க்ஸ்ல ஸ்டார்டிங் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. பர்ச்சேசிங் அமௌண்ட் பொறுத்து கிஃப்ட்ஸும் இருக்கு. பார்க்க ஷாப் லக்ஸரியஸா இருக்கலாம், பட் நிறைய கலெக்ஷன்ஸ் பட்ஜெட்லயும் இருக்கு. வாங்க விசிட் பண்ணி பாருங்க.